ओम शांति। इस अव्यक्ति मास में बंधन मुक्त रह जीवन मुक्त स्थिति का अनुभव करो। இந்த அவ்யக்த மாதத்தில் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு ஜீவன் முக்தி நிலையை அனுபவம் செய்யுங்கள். यदि कोई भी स्वभाव, संस्कार, व्यक्ति अथवा वैभव का बंधन अपनी तरफ आकर्षित करता है तो बाप के याद की आकर्षण सदैव नहीं रह सकती। எந்த ஒரு சுபாவம், சம்ஸ்காரம், மனிதர் அல்லது வைபவங்களின் பந்தனம் உங்களை தன் பக்கம் கவர்ந்தெழுக்கிறதென்றால் தந்தையின் நினைவின் கவர்ச்சி சதா இருக்க முடியாது. கர்மாதீத் பன்னா மானா சர்வ கர்ம பந்தனோ சே முக்த் न्यारे बन பிரகிருதி துவாரா நிமித் மாத்திர கரம் கரானா. கர்மாதீத நிலை என்றாலே அனைத்து விதமான கர்ம பந்தனங்களிலிருந்து விடுபட்டு விலகியவராகி இயற்கையின் மூலமாக வெறும் நிமித்தத்திற்கு காரியங்களை செய்விப்பது. ஏ न्यारे बनने का புருஷார்த் பார் பார் கர்த்தே ரஹோ. இவ்வாறு விலகியவராக ஆவதற்கான பயிற்சியை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருங்கள். सहज और स्वतः ये अनुभूति हो कि कराने वाला और करने वाली ये कर्मेंद्रियां है ही अलग। சகஜமாக மற்றும் தானாகவே செய்விக்கக்கூடிய ஆத்மா நான் வேறு, செய்யக்கூடிய இந்த கர்மேந்திரியங்கள் வேறு என்ற அனுபவம் இருக்க வேண்டும். ஓம் சாந்தி.